வேற லெவலு. துரைசாமியின் வறுவலில் குடிப்பதற்கு மதுவும் கடிப்பதற்கு கறியும்.
ரெண்டு பேரும் போகிறோம்.
புத்தாண்டை வரவேற்க போகிறார்கள். ஐயையோ, துணியில்லா கோழியுடன் துரை. இல்லை, துணியில்லா கோழி தானது. ஆ, ஓ, உங்கள் பேர் சொல்லாதீங்க. ஊரை சொன்னாலும் பேர் சொன்னாங்க அதுவா? ம், சரி. சிங் சாங் ஏங்க
சிங் சாங் பா தலைவர்.
வே விறகெல்லாம் எடுக்கிறாரப்பா, விறகெல்லாம் தயார் செய்கிறார். பாருங்க நண்பர்களே, இன்று துணியில்லா கோழியுடன் குடிப்பதற்கு மதுவும் கடிப்பதற்கு கறியும் புத்தாண்டை வரவேற்க வந்து வந்து கொண்டிருக்கிறார் துரை. கரை, நம்ம ஊர் கரை.
சும்மா என்ன இருக்கு? இங்கே வைக்கலாம், அங்கேயே போயிடலாம்.
இறக்கு இத்தனை நேரம் தூக்கிட்டு போகிறதா
எத்தனை பேர் தூக்கிட்டு போகிறீங்க?
இங்கே
இலை, சமையல், சாப்பாடு, சரக்கு, அடடடடடடா, என்ன வாழ்க்கை! உலகத்தில் எத்தனையோ மன்னர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் இருக்கிறார்கள். சோத்துக்கும் ஏங்க பசிக்கும் வேலைக்கும் உணவுக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் தானப்பா எதுவுமே இல்லைனாலும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மனுஷர்கள். துரை பேர் வேறு அடிக்கடி வந்துடுதே, பேரை மாற்றிடுவோமா?
ம்
சிங் சாங் ஓவா. ஊசி புல்லில், காசி கரையில், பள்ளத்தாக்கில் வெள்ளம் போலவே என்னாச்சு? மாட்டிருச்சா முள்ளா? ஆடு ஊசி புல்லுங்க, ஊசி புல்லுங்க, புல்லே முள்ளா குத்துதுன்னு பார்த்துக்கோங்க. எதற்கும் கலங்காதவர்
சிங் சாங் பா.
சிங் சாங் ஓவா. ஆமாம், ரெண்டு குவாட்டர் பத்துமா ரெண்டு பேர்த்துக்குமே? ஏன் ரெண்டு வாங்கிக்கூடாது? ஏங்க சிங் சாங்
காசு காசு தான் வாங்கியிருக்கிறேன்.
காசு உங்ககிட்ட இல்லையா? அனுப்பி வைக்கிறேன், போயிட்டோம். ஐயோ, இது ஒன்றும் இத்தனை ஏறுது தூர. அம்மா அப்பா, ஐயோ, இங்கெல்லாம் காட்டுவாசிகள். துரை என்னங்க ஆளை இந்த பாடு படுத்துறீங்க? புல்லே முள் மாதிரி குத்துன்னு பாருங்க. எங்கேங்க பள்ளத்தாக்கிங்க ஆனால் வெள்ளத்தாக்கிங்கண்ணா? ம்,
சிங் சாங் பா.
காட்டுக்குள்ள இவரை பற்றி கேட்டு பாரம்மா, அம்மம்மா இவர்தான் கோட்டர்காரங்க, கோட்டர் இவரோட மேட்டர் தானுங்க. எப்படிங்க?
ம் ம் சரி சரி சரி. ஜம் ஜும் ஜும் ஜும்மா.
ஜாம் ஜாம் ஜூம் ஜூம். நாங்க பார்த்துவாங்க.
நான் வந்துருவேன்.
அவர் கறி பத்திரம், கறியும் சரக்கும் ரொம்ப முக்கியம். இலகு உடஞ்சிட்டு போகுது. ஏங்க பார்த்து பார்த்து வாங்க. பொறுமை எருமை விட பெருசுங்க. என்னங்க? ஏன் நீங்கள் முன்னாலே போனா பின்னாலே வாரேன். ஒரு முள்ளு தான் போய் ஏறிக்கிட்டே இருக்குதோ.
சிங் சாங் பா.
கட்ட வண்டி கட்ட வண்டி கழகு மணி போட்ட புள்ள பாசி படந்ததென்ன என்னம்மா.
முதல்ல இது முள்ளாது. ஐயோ, எங்கெங்க கூட்டிகிட்டு வந்தீங்க? ஏங்க வீட்டிலே வச்சு வறுத்துருக்கலாங்க. ஏங்க ம் ஏங்க
நீ முன்னாடி போ. என் முன்னாடி வா.
சிங் சாங் உபா, சிங் சாங் உபா கைவண்ணத்தில் இன்றைக்கு கறி விருந்து.
எஸ்.
No no no.
போட்டாச்சு, வச்சாச்சு. நீ என்ன பண்ணுறது? இந்த அருவாள் எடுத்து அங்காம்பி.
மரத்தில் தான் மாட்டி விட்டுங்களே இலைய.
ஆமாம், ஆ கீழே வைக்கிறேன்.
இப்போ தட்டத்தில் தட்ட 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 தட்டம் இருக்காரு.
ரெடி. இன்னும் ரெண்டு குச்சி வெட்டலாம்.
குச்சி வெட்டுகிறார்.
கோச்சை வெட்டினா கோச்சை
இங்கே வேற முறுக்கிட்டியா நாகராஜ்?
வேறவே கொடுத்தது.
ஐயோ, வேற பார்த்து எடுன்னு நான் சொல்லி போகிறேன்.
நான் இங்கே அட்டமலை பண்ணுறது என்ன தெரியும்.
எனக்கு இங்கே எம்பட வேட்டியில ஒன்று
அவர் தூக்கி கட்டிட்டார், இவர் கையில் பிடிச்சிக்கிட்டே வந்துருக்கிறாரு.
அவன் வந்து அப்புறம் கரைக்காய் வச்சு காட்டுறது சொல்லி.
தூக்கி கட்டிட்டா வரணும். அது கட்டைக்கு இருக்குது.
என்ன கட்டை? நாட்டுக்கட்டையா?
இல்லை, இந்த வேற வேற
விறகு கட்டையா? நானும் கூட நாட்டுக்கட்டையோ முரட்டுக்கட்டையோ தனியாக கடிச்சிட்டு சாப்பிட்ருக்குன்னு நினச்சேன்.
இங்கே இங்கே.
தள்ளு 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 ஏ தள்ளு ஏ அல்லு. ஏங்க
ம் ம்.
ம் கண்மணி நீ வர காத்திருந்தேன். இந்த இதில் வச்சு வெட்டுங்க, கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த இந்த கவுட்டி பாருங்க. ஆ ஆ அது கூட கரெக்டாக தான் இருக்குது. கணக்கா கச்சிதமா வெட்டணும் தம்பி. வெட்டுறதோ கட்டுறதோ கரெக்டாக இருக்கணும். ஏங்க வெட்டும் கட்டும் கரெக்டாக இருக்கணும். செதுக்குகிறார், ஊசியாட்டு செதுக்கிறோமா
ஒரு சரி ஒன்று எடுத்துருந்துச்சுன்னா அது என்ன வம்பா இருக்குது. நீ வந்து புள்ளி புடுங்குறக்கு உனக்கு நேரம் தெரியும்.
அவர்.
எடுத்து அப்படி.
சரியா போச்சு. ம் இன்னைக்கு இது ஐயோ
இப்படி தாங்க கவட்டை வைக்கணும். ஐயோ, இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சியில் ஆகாதா?
ஆகா
ஆ, வேற தரிச்சு தரிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
பற்ற வைக்கிறதுக்கு அதான் சொல்லியிருந்தா கூட உங்க காட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஓலை கீழே.
இந்த சரு போதுங்க. ஏங்க நீங்கள் வேற இதில் பத்து நெருப்பட்டி இருக்குதா?
ம்
மறுபடியும் மறந்துட்டு வந்து மறுபடியும் போனீங்கன்னா கடுப்பாயிருவோம். கடுப்பாகிறார் மயிலாட் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அவ்வளோதான், இது பத்தும் காட்டையே கொளுத்திட்டு போகலாம். என்னங்கிறீங்க?
ம் ம் ரெடி ஓகே.
ஆ Ready okay. ஆனால் முருகன் சரியில்லைங்க.
ம் ஆ ஏன்?
முருகன் ஓவர் பண்ணுறாங்க. இல்லைங்க, அமெரிக்காக்காரன் கூப்பிட்டுருக்குறியா என்னமோ முடியலன்னு சொல்லி அமெரிக்காக்காரன் கூப்பிட்டுருக்குற, உடனே ஓடி போய் நல்லது பண்ணிக்கிறானுங்க.
ஆ ம் முருகனா?
ஆ, இங்கிலாந்துக்காரன் கூப்பிட்டுருக்குற, பெருமாளே சிவனேன்னு கூப்பிட்டுருக்குற, அவனுக்கும் போய் செஞ்சுருக்கான்.
ஐயோ. ஆ ஆ வந்துட்டேன்.
அமெரிக்காக்காரன், இங்கிலாந்து, வெளிநாட்டுக்காரன் அத்தனை பேர்த்துக்கு கூப்பிட்ட உடனே ஓடி ஓடி நல்லது பண்ணுறான்.
ஆ
ஆனால் நம்ம நாட்டுக்காரனும் செய்ய மாட்டேங்கிறான். ஆனால் நம்ம சாமி தானே, நம்ம தான் கோயில் வச்சு எல்லாமே வணங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ம்
ஆனால் இருந்தாலும் நம்ம சாமி நம்மளுக்கு செய்யாமல் அது அடுத்த நாட்டுக்காரனுக்கு போய் செய்யுது. ஆ, நம்ம நாட்டில் இன்னும் செக்யூரிட்டி கடவுள் நாங்கள் சொன்னால் தான் கடவுள் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் ம்
ஆனால் போய் சொல்லலாம் இல்லை, ஏப்ப என்னை கேட்க வெளிநாட்டுக்காரர் நல்லது பண்ணி சொல்லல, அது சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
பார்த்துக்கோங்க, ரொம்ப கூறு கெட்டு போயிட்டாங்க.
ஆ ம்
அப்புறம் கடவுள் கேட்டால், ஆமாம் நீங்களும் என்னடா மனுஷங்க, பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல சோறு திங்கிறதுக்கெல்லாம் அது சா சா நல்ல சோறு கிடைக்கூடாதுன்னெல்லாம் வந்து வேணும், அவன் தான்ப்பா வேணும்னு வெளிநாடே போய் அங்கேயும் செட்டில் ஆகிடுவான்னு இருக்குதா?
ம் ம் ம்
ஆ, நம்ம நாட்டுக்கு ஒன்றும் அருள் கிடைக்காதுட்டு இருக்குது. ஏங்க தர ம் ஒன்றும் செட் ஆகாதுட்டு இருக்குதா?
ம் சரி, தீ போட்டுக்கலாமா?
என்ன வேணாலும் போடுங்க, எனக்கு என்ன.
தீ போட்டுக்கலாம்.
தீ போடுகிறார்.
ஊற்றி அறிய மாட்டேங்குது.
ம்.
தீ விளங்காம போய் நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த பெரிய கட்டை வை, பெரிய கட்டை வை. வச்சிட்டியா? அப்படியே தீய ரெடி ஓகேதா?
Ready okay. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், கடிப்பதற்கு ஒரு கறி இருந்தால் கடித்து விடலாம். இருப்பதோ ஒன்று, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? ஏன்னு தர
சரி ஓகே.
ஒன்னா ரெண்டு ஆசைகள். ஏங்க மனுஷனா பிறந்த எத்தனை ஆசை, ஏன் எப்படியெல்லாம் வருது.
ம் ம் ம்
ஆசைப்படுற தப்பா தப்பு இல்லையா தர?
ரெடி. ஆசை ஆசைப்படுறது தப்பு இல்லை.
ம் தப்பு இல்லை. ஆனால் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஆசைப்படக்கூடாதுனால ஆசை வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி அரை வேக்காடு வந்துடும்.
பார்க்கும்போதெல்லாம் ஏதோ ஒரு ஆசை வருது.
இந்த மாதிரி வச்சுருந்தா அரை வேக்காடு வந்துடும்.
ம் இந்த குச்சி குத்துற மட்டும் இல்லை.
போதுமா மசாலா? பத்தொம்பது போதும். சம்மன் ஓட்டுங்க சீக்கிரம். தடவை தடவை ஆசை. ஏதம்பி நாகராஜ் எப்படி தடவை ரத்தியா தர? அனுபவம் புதுமை அவரிடம் கண்டே. ஏங்க பாட்டு எப்படி இருக்கு? ஜம் ஜம் ஜும் ஜும். இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏங்க ஏது என்ன பேஸ்ட்? நம்ம அந்த பல்ல இருக்கிற போடுற அந்த பேஸ்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு தனி பேஸ்ட் இருக்குதா? இதை போட்டால் கறி டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். கரெக்டா? ஐயோ மனுஷன் கண்டுபிடிக்கிறதே சமைக்கிறதுக்கு மட்டும் செமையாக கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னங்க ம் உண்ணுவதற்கு என்னென்ன சுவையெல்லாம் இருக்குமோ அத்தனையும் கண்டுபிடிச்சு வச்சுட்டான். ஒரு மனித பிறவி வந்து மறுபடியும் ஏன்டா இந்த உலகத்துக்கு பிறக்கணும் அப்படின்னா சாமி திங்கிறதுக்காக பிறக்கணும் சாமி அப்படிங்கிறான். எப்படி திங்கிறதுக்காக பிறக்கணும் அப்படிங்கிறான். அதன் சுவைகள் அப்படி. ஏங்க Ready okay. அவரெல்லாம் ரெடி பண்ணிடுவார், அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவார். வெந்து விடுமா? வேறு கட்டை எடுத்துட்டு வர வர வரட்டுமா?
அந்த அந்த பாட்டில் எடுத்து வரலாம்னு சொல்லி மறந்துட்டேன். இங்கே வா, இங்கே வா. நாகராஜ், நீ வேண்டாம், நான் நான் பார்த்துக்கிறேன். அந்த கிளாஸ் தண்ணி ஊற்றி எனக்கு கைக்கு தண்ணி.
கேமரா கிட்ட தச்சு விட்டுறாதீங்க. இந்தாங்க. ஏன் கையை கழுவுறீங்களா? மைக் தனியாக கிடக்குங்க. என்ன உட்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இப்படி மிஸ்ஸிங் ஆகி போச்சு. இப்படி எரிஞ்சு என்னைக்கு வேறு என்னைக்கு திங்கிறது? ஆ தரையும் தர கிளம்புறங்க ஒன்று. ஆமாம், தர ஒன்றா வச்சிருக்க ஜம்முன்னு. நம்ம ஊர் நாட்டுக்கட்டை. ஆமா, நாட்டுக்கட்டை ஏன் எல்லாத்துக்கும் பொம்பளை ஞாபகம் வருது? ஆ? ஆலங்கட்டை, வேலைக்கட்டை, சந்தனக்கட்டை, வாழை மட்டை, எத்தனையோ கட்டை இருக்குது. எனக்கு நாட்டு கட்டினாலும் தண்ணி பத்திரம்,
நான் அங்கே ஒரு வேணும், நான் அதை எடுத்துட்டு வந்துட்டு அது தொலைஞ்சில இது நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தேன்.
ஏழை பத்திரம், தண்ணி பத்திரம். சீக்கிரம் சீக்கிரம், அதாவது கழுவிட்டு இருக்க டைம்ல. ஏழை பத்திரம். மேரேஜ் போய் நான் ரெண்டு ஓட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்களா? ஆளுக்கு ஒவ்வொன்று அடிச்சா எப்படி இருக்கு? ஏங்க? ஆ?
அதை தொடச்சு
ரெடி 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 ஓகே, சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
அது ஃபுல்லாக ஓடிட்டுருக்குது. நம்ம பேசுகிற டைலாக்கு கீலாக்கு, கொச்சையாக பேசுகிறது, ஆசையாக பேசுகிறது, அன்பாக பேசுகிறது, நக்கலாக பேசுகிறது, நையாண்டியாக பேசுகிறது, அத்தனையும் உள்ளே வருமுங்க.
ம் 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 இந்த வந்து போடு நாகராஜ், இப்படி கொடு. கொஞ்ச நேரத்தை நம்ம பார்த்து மறக்குதுனாக்கா
கண்ணான வண்ணத்தில் பொன்னான வண்ணங்களே நானா. நாராஜ் ஏதாவது பாட்டு பாடுங்கோ.
அனுபவம் அனுபவசாலி பேசுது.
ஆ
நானும் பேசுகிறேன்.
அனுபவம் அவர் ஆயிரத்தெட்டு பார்த்துருப்பாரு. ஏங்க
ம்
ஆம்பளைகளுக்கெல்லாம் கட்டைன்னு பேர் இல்லை, ஏங்க பொம்பளைக்கு மட்டும் கட்டை?
கரெக்டாக
ம் கட்டை வேகாது அப்படிங்கிறாங்களா, அதுக்கு என்ன அர்த்தம்? அடை இந்த கட்டையெல்லாம் வேகாது அப்படிங்கிறாங்களே, அது எதுக்கு பழமொழியை சொல்கிறாங்க?
ம்
எத்தனை ப ப சும்மா இருக்கிறதுக்கு வேலை இல்லாமல் பழமொழி சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்களா, இல்லை அதெல்லாம் அனுபவிச்சு சொல்லிட்டு போயிருக்காங்களா?
அதான் அனுபவிச்சு தான் சொல்லியிருப்பாங்க.
ஆ இப்போ ஏன் நம்ம புதுசாக ஒரு புது மொழி கொண்டு வரக்கூடாதுன்னு கேட்டால் அதுக்கு யாரும் பேச மாட்டாங்க. பழைய மொழியே போதுமானதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படியும் இருக்குதா?
ஆ
ஐயோ ஐயோ,
எப்படி நல்லா வேகுதா?
அம்மனமாய் ஒரு கோழியை உரித்து.
மடை இப்போ இங்கே வருது காற்று, ரெண்டு பக்கத்துலையும் மாற்றி அதுதான் காற்று.
அதுதான் காற்று. காற்றை சாத்த முடியாதுங்க தரேன். என்னங்க
அப்படி நெய்யா உழுகுது பாரு, அப்படி நெய்யா அப்படியே என்ன வடியுது பாரு,
நெய்யாவா? ஐயோ தர,
என்ன வடியுது
ஐயோ எங்கேயோ போயிட்டீங்க தர.
இது கொஞ்சம்
இதோ ஃபஸ்ட்டு வீடியோ ஹிட்டிங் கொடுத்துட்டீங்கன்னா போதும். என்னங்கிறீங்க? ம்
ஹிட்டிங் வரு வரு அப்படியே நீங்கள் அல்ல
இவ்வளோதானா?
அவ்வளோதான். இன்னும் இரு இரு மலாக்கு தள்ளிக்கலாம். அப்புறம் கையில் சுட முடியாது, கை சுட்டு ம்
மாலாக்கு படு, மாலாக்கு படுக்க வைக்கணுமா? துறை கோழி தானே?
ம் ம் ம்
கோழி தான், கோழி தான்.
எப்படி மழை கொடுக்குது எங்களுக்கு?
ம் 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 சுடுது சுடுது. ம்
ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒழுகுற மாதிரி இருக்குது.
என்ன இல்லை.
எண்ணெய் எவ்வளோ இல்லை.
அப்புறம் நம்ம அப்போ வச்சா அது என்ன பண்ண, அதெல்லாம் கேட்டு போய் அந்த இதில் இருக்கு. சரியா? கோட்டடு கோட்டடு.
ம் குவாட்ரு பத்தாது, குவாட்ரு பத்தாது, குவாட்ரு பத்தாதுங்க.
ஆ மணத்தை பாரு, மனம் மனம் தெரியுதா? இங்கே நீ கொண்டு வந்ததுக்கு
நான் எடுத்துட்டு இல்லைங்க.
உடச்சு ஊற்று. எங்கே தண்ணி எடு, தண்ணி எடு, தண்ணி எடு. ஓடுறது குடிச்சு போட்டு
ம்
ஓட்டுற ஓட்டத்தை பிடிக்கும்.
ஊற்றுறது இரு இரு இல்லை
நெய்யை போகிற தூக்கம் நெய்
சொல்ல சொல்ல தண்ணி வந்து சாப்பிடு. இல்லை கரெக்டாக வருமா? நல்லா போகுமா? இல்லை ம்
ம் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா நானும் கொஞ்சம் போய் சாப்பிட்டு பார்ப்பேன்.
இந்த உட
வெந்திருக்குமா?
ம் இன்னும்
வெந்திருக்குமா?
முதல்ல வந்துருச்சு வந்து
இன்னும் வேகாத இருக்குது.
எனக்கு தெரியாதுல்ல, இந்த மாதிரி நான் சமைச்சதில்ல, சாப்பிட்டதில்ல.
இத்தனை நம்ம மனம் வருதா இல்லையா?
மனம் வருது,
ம் சரி வே வெந்துச்சான்னு பா டெஸ்ட் பண்ணி பா. பி பிச்சின்னா அப்படியே கலந்து சுடாக இருக்குது.
சூடாக இருக்குமே.
ஆ
ம் இது கறி போனதப்பா, கறியாக வரும்.
கறி போனது. நீ கறியை கறியை எடு.
எப்படி படுக்குது?
அவ்வளோ சீக்கிரத்தில் சூடாக இருக்குமா?
வருமா? அவ்வளோ சீக்கிரம் வருமா?
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் லேட் பண்ணித்தான்.
அது
ஆனால் எடிட்டிங்கில் வந்து இதெல்லாம் வரக்கூடாது, நம்ம சாப்பிட்றது மட்டும்தான் வரும்.
ம் எண்ணெய் ஓடுது. நான் இப்போ எண்ணெய் இருக்குது.
அதுலேயும் ஓடுற மாதிரி எனக்கு நெய் கொஞ்சம் வாங்கிக்கங்க அப்படின்னு. அது தண்ணி இந்த கிளாஸ் எடுத்தால் நம்மளை ஊற்றினா மார்க். ஐயோ, நெய்யில் தண்ணி ஊற்றுறதுக்கே பயப்படுறீங்க. ம் ம்
உப்பு காரம் அதெல்லாம் ஒன்றும் சுவை வரல.
ஆஹா, ம்.
ஓஹோ, பேஸ் பேஸ்.
ஐயோ,
அவருக்கு
நீங்கள் அடிங்க அதில்.
இருக்கு. அவர் கொடு தமிழ் கொடு தமிழ் எந்த வருஷம் வேறு
அதெல்லாம் வெந்துருச்சு. அந்த உப்பு அந்த காரமெல்லாம் இருக்குல்ல, அந்த சுவை வரல.
அது தெரியாது.
இந்த அந்த மஞ்சள் எண்ணெயெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது.
அவ்வளோ இதாக காட்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது. கிளாஸ் ஊற்றினா தண்ணி தண்ணி வேணாமா?
தண்ணியில்
ம்,
வச்சுக்கோ.
சூடாக இருக்கு.
ஆமாம், சுடத்திருக்கு.
மூஞ்சி முதல் விடாம.
என்னங்க கொஞ்சம் வாட்டி விடுங்க தர கையில் வச்சு.
ம் ம்
ம்
சூப்பர்.
போதும். ம்
நல்லா கறி கறி இருக்கு இருக்கு.
ம் நல்லா இருக்குது. ம்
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 நாட்டுக்கோழி இந்த மாதிரி பண்ணா
கூட அரிக்கிட்டு பாரு.
ம்
இது வராது.
உங்கள் சரக்கு அடிச்சு சாப்பிட்றீங்க.
ம்
என்ன சரக்குலாம் பண்ணிட்டீங்க? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ஏங்க
ம் நல்லா இருக்குதா?
ம்
ம் டேஸ்ட்டாக இருக்குதா?
ம்.
காரம் ஜில்லுன்னு இருக்குதே.
எனக்கு காரம் இல்லை,
ம்
எனக்கு காரம் இல்லை.
காரம் இல்லைங்க வரும். இங்கே இருக்குது அதை எடுத்துக்கோ.
ம் அவர் எப்படி ராவாகவே அடிச்சிட்டாரு.
மூஞ்சி வைக்கலாமா அது?
ம்.
மூஞ்சி வைக்கலாமா அது?
என்ன?
அடுப்பில் சீட்டு கேட்டது.
ஏன்?
அது சின்னதாக காரம் வந்துருச்சு.
ம். நீ இதோட பிச்சுக்கோ.
இல்லை, அப்புறம்
ம் ம்
ம், போ, கவர் போடு.
கவரங்க. ம் இரு இரு. காட்டாத, இப்போ காட்டாத.
கவர் கட்டாது.
ம் கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு பார்க்கணும்.
ம்
ம்,
ம்.
ரத்தம் வருதுங்கோ.
அது தூருக்கு அப்படி வருமால.